வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TNPSCயில் அப்டேட் பண்ணியிருக்கிற புது Group 4 syllabus படி நம்ம சேனலில் ஃப்ரீயாக கிளாஸஸும் டெஸ்ட் சீரிஸும் கண்டக்ட் பண்ணிட்டு வரோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அலகு 6 எளிய மொழிபெயர்ப்பில் கணினி சார்ந்த சொற்களை ஆங்கிலத்தில் கொடுத்துட்டு தமிழில் மொழிபெயர்க்கிற மாதிரியான எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நம்ம 11ஆம் வகுப்பு சிறப்பு தமிழ் புத்தகத்தில் இருந்த டீட்டெயில்ஸாக பார்த்துருந்தோம், கலை சொல்ல பார்த்துருந்தோம். இன்றைக்கி நம்ம 12ஆம் வகுப்பு புத்தகத்தில் சிறப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கிற கணினி தமிழியல் இந்த ஏழுக்குள்ளே இருக்கிற, ஓகேங்களா, இந்த ஏழில் இருக்க கணினி சார்ந்த தமிழ் சொற்களை பார்க்க போகிறோம். ஓகேங்களா, ஃபஸ்ட்டு பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக டாபிக் உள்ளே போயிடுவோம். அனலாக் டிரான்ஸ்மிஷன். ஓகேங்களா, இதுக்கான தேர்வு வர ஞாயிற்றுக்கிழமை இருக்குது. ஃப்ரீ டெஸ்ட் தான், யார் வேணாலும் அட்டன் பண்ணலாம். ஸோ எல்லாரும் அட்டன் பண்ணுங்கள். இல்லை, அனலாக் டிரான்ஸ்மிஷன் அப்படின்னா தமிழில் என்னென்னு பார்த்தோன்னா தொடர்முறை பரப்புரை. ஓகேங்களா, அனலாக் டிரான்ஸ்மிஷன்னா என்னென்னா தொடர்முறை பரப்புரை. ஓகேங்களா, அடுத்ததாக டிஜிட்டல் டிரான்ஸ்மிஷன். டிரான்ஸ்மிஷன்னா பரப்புகை. ஓகேங்களா, பரப்புகை, சாரி பரப்புகை. ஓகேங்களா, அடுத்ததாக டிஜிட்டல் டிரான்ஸ்மிஷன்னா எண்முறை பரப்புகை. ஓகேங்களா, எண்முறை பரப்புகை. ஓகேங்களா, ஞாபகம் வச்சுக்கோங்க. டிரான்ஸ்மிஷன்னா பரப்புகை. ஓகேங்களா, பரப்புகை. தொடர்முறை அனலாக்னா தொடர்முறை, டிஜிட்டல்னா எண்ம முறை. ஓகேங்களா, சிம்பிளாக முடிஞ்சிச்சு. அடுத்ததாக எஸ்எம்எஸ். ஓகேங்களா, எஸ்எம்எஸ்னா தமிழில் என்ன? குறுஞ்செய்தி. ஓகேங்களா, குறுஞ்செய்தி. அடுத்ததாக கீழே வாங்க, ஸ்மார்ட் ஃபோன். ஸ்மார்ட் ஃபோன்னா திறன்பேசி. ஓகேங்களா, அடுத்ததாக அப்படியே வந்தோன்னா டச் ஸ்க்ரீன். ஓகேங்களா, டச் ஸ்க்ரீன்னா என்ன? தொடுதிரை. ஓகேங்களா, டச் ஸ்க்ரீன்னா தொடுதிரை. இல்லை, அப்படியே கீழே வந்தோன்னா சாஃப்ட்வேர். ஓகேங்களா, சாஃப்ட்வேர்னா மென்பொருள்னு பார்த்துருப்போம். ஹார்ட்வேர், இங்கே பாருங்கள், ஹார்ட்வேர். ஹார்ட்வேர்னா வன்பொருள். ஓகேங்களா, ஹார்ட்வேர்னா வன்பொருள். ஓகேங்களா, அடுத்ததாக பாருங்கள், சென்ட்ரல் ப்ராசஸிங் யூனிட், நம்ம CPU அப்படின்னு சொல்லுவோம். முன்னாடிலாம் பிசிக்கு CPU use பண்ணிட்டு இருப்போம். ஓகேங்களா, லேப்டாப்புக்கு முன்னாடி காலத்தில் அந்த CPU. ஓகேங்களா, அப்படின்னா என்னன்னு பார்த்தோன்னா செயலகமான மைய செயலகம். ஓகேங்களா, சிபியூனா என்னன்னா மைய செயலகம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. CPU central processing யூனிட்னா மைய செயலகம். ஓகேங்களா, மைய செயலகம். ஓகேங்களா, அடுத்ததாக பாருங்கள், பேட்ரி. பேட்ரினா மின்கலம். பாருங்க, மின்கலம். ஓகேங்களா, அடுத்ததா கீபேட். ஓகேங்களா, இது நேத்திக்கே நம்ம பார்த்துருந்தோம். கீபேட்னா விசைப்பலகை. ஓகேங்களா, டச் ஸ்க்ரீன்னா தொடுதிரை. ஓகேங்களா, அடுத்தது அப்படியே வருங்க, சிம் கார்டு. ஓகேங்களா, ரொம்ப இம்பார்ட்டன்ட். சிம் கார்டுனா என்ன? செறிவு அட்டை. ஞாபகம் வச்சுக்கோங்க, சிம் கார்டு அப்படின்னா என்னென்னா செறிவு அட்டை. ஓகேங்களா, இதை இன்னொரு வாட்டி ரீகால் பண்ணிவிடுவோம். சென்ட்ரல் ப்ராசஸிங் யூனிட் அதாவது CPU அப்படின்னா மைய செயலகம். அடுத்ததாக மின்கலம், பேட்டரினா என்ன? மின்கலம். ஓகேங்களா, அடுத்ததாக கீபோர்டு. ஓகேங்களா, கீபேடு. ஓகேங்களா, கீபேட்னா என்னென்னா விசை பலகை. அடுத்ததாக டச் ஸ்க்ரீன் தொடுதிரை. அடுத்ததாக பாருங்க, செறிவு அட்டை, அதாவது சிம் கார்டுனா தமிழில் செறிவு அட்டை. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எக்ஸாமுக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான தகவல்கள். அடுத்ததாக பாருங்கள், ஆப்ரேட்டிங் சிஸ்டம் OS. ஓகேங்களா? ஒரு லேப்டாப்போ அல்லது பிசிஓ. ஓகேங்களா? அதுக்கு ஆப்ரேட்டிங் சிஸ்டம்னு ஒன்று இருக்கணும். மேக்ஸிமம் எல்லாம் விண்டோஸ் யூஸ் பண்ணுவோம். அதுக்கு ஆப்ரேட்டிங் சிஸ்டத்துக்கு தமிழில் என்னன்னு பார்த்தோன்னா இயக்க முறைமை, இயக்க முறைமை. மென்பொருள், மென்பொருள்னா சாஃப்ட்வேர். ஓகேங்களா? மென்பொருள்னா சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர்னா வன்பொருள். ஓகேங்களா? டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. ஓகேங்களா? அடுத்ததாக ஆப்ரேட்டிங் சிஸ்டம்னா இயக்க முறைமை. அடுத்ததாக வேர்ட் ப்ராசஸர், வேர்ட் ப்ராசஸர் சொல் செயலி, சொல் செயலி. அடுத்ததாக ஸ்ப்ரெட்ஷீட். ஓகேங்களா? கணக்குகளுக்கு நம்ம எக்ஸல் ஷீட் மாதிரி யூஸ் பண்ணுவோம்ல, அந்த ஸ்ப்ரெட்ஷீட்னா என்னன்னு பார்த்தோன்னா தமிழில் விரித்தாள். ஓகேங்களா? ஸ்ப்ரெட்ஷீட்னா விரித்தாள். ஓகேங்களா? அடுத்ததாக டேட்டா பேஸ், டேட்டா பேஸ்னால் தரவு தளம். ஓகேங்களா? அடுத்ததாக நாட்குறிப்பு, டைரி. ஓகேங்களா? இது மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரியும். அடுத்ததாக கேலண்டர். கேலண்டர்னா நம்ம என்ன சொல்லுவோம்னா நார்மலாகவே கேலண்டர் கேலண்டர்னு சொல்லியே பழகிட்டோம். ஆனால் தமிழில் பாருங்கள், கால அட்டவணை. கேலண்டர்னா கால அட்டவணை. இல்லை வேர்ட் ப்ராசஸர்னா சொல் செயலி, ஸ்ப்ரெட்ஷீட் அப்படின்னா விரித்தாள், டேட்டாபேஸ் அப்படின்னா தரவுத்தளம், நாட்குறிப்புனா டைரி, கால அட்டவணைனா கேலண்டர். ஓகேங்களா? அடுத்ததாக ஆப்னா செயலி, ஆப்னா செயலி. ஓகேங்களா? அடுத்ததாக செல்பேசி செயலிகள் அப்படின்னா செல்பேசினா மொபைல். ஓகேங்களா? மொபைல் செயலி, செல்பேசி செயலி. ஓகேங்களா? Mobile apps. அப்படியே கீழே வந்தோன்னா பாருங்கள், WML. ஓகேங்களா? WML அப்படின்னா ஒயர்லெஸ் மார்க்அப் லாங்குவேஜ், மொழியியல் இணைய பக்கங்கள். ஓகேங்களா? மொழியியல் இணைய பக்கங்கள். ஓகேங்களா? WML. ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள், ஆப்ரேட்டிங் சிஸ்டம் ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான். OS என்னென்னா இயக்க முறைமைகள். அடுத்ததாக பிளாட்ஃபார்ம்ஸ், பணி தளங்கள், பணி தளங்கள். ஓகேங்களா? பிளாட்ஃபார்ம்ஸ்னால் என்ன? தனி தளங்கள், பணி தளங்கள். ஓகேங்களா? அப்படியே கீழே வந்தோன்னா இங்கே பாருங்கள், ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ். ஓகேங்களா? இந்த C, C++, Java இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி லாங்குவேஜ்க்கு தமிழில் பாருங்கள், நிரலாக்க மொழிகள், நிரலாக்க மொழிகள், இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட், நிரலாக்க மொழிகள். ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள், உருபன், மார்ஃபிம், ஒலியன். ஓகேங்களா? உருபன், சாரி மார்ஃபிம்னா உருபன். இது நம்ம ஸ்கூல் புக்லேயே வரும். ஓகேங்களா? நார்மலாக ஸ்கூல் புக்ஸ்லேயே இருக்கும், அதே தான் இங்கேயே இருக்குது. மார்ஃபம் அப்படின்னா என்னென்னா உருபன். அடுத்ததாக பாருங்கள், மார்ஃபோலாஜிக்கல் ஜெனரேட்டர். மார்ஃபோலாஜிக்கல் ஜெனரேட்டர் அப்படின்னா உருபனியல் உருவாக்கி, உருபனியல் உருவாக்கி, மார்ஃபோலாஜிக்கல் ஜெனரேட்டர். ஓகேங்களா? அடுத்ததாக அப்படியே கீழே வந்தோன்னா இன்ஃபர்மேஷன் ரெட்ரைவல். இன்ஃபர்மேஷன் ரெட்ரைவல் அப்படின்னா என்னன்னு பார்த்தோன்னா தகவல் பெருவி, தகவல் பெருவி. ஓகேங்களா? தகவல் பெருவி, இது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். தகவல் தேடு பொறி. ஓகேங்களா? அல்லது தேடு பொறி அப்படின்னு கூட சொல்லலாம், சர்ச் இன்ஜின். ஓகேங்களா? அப்படியே கீழே வந்தோன்னா இன்ஃபர்மேஷன் எக்ஸ்ட்ராக்ஷன், இன்ஃபர்மேஷன் எக்ஸ்ட்ராக்ஷன் தகவல் பிரித்தெடுத்தல். ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள் பணுவல். ஓகேங்களா? பணுவல் ஆவண சுருக்கம் அப்படின்னா ஆங்கிலத்தில் என்ன? டெக்ஸ்ட் சம்மரிசேஷன். டெக்ஸ்ட் சம்மரிசேஷன் பணுவல்னு சொல்லலாம் அல்லது ஆவணம்னு சொல்லலாம். ஓகேங்களா? பணுவல் சுருக்கம் அல்லது ஆவண சுருக்கம் அப்படின்னா என்னென்னா டெக்ஸ்ட் சம்மரிசேஷன், டெக்ஸ்ட் சம்மரிசேஷன். ஓகேங்களா? அப்படியே கீழே வந்தோன்னா பாருங்க சோர்ஸ் லாங்குவேஜ். சோர்ஸ் லாங்குவேஜ் அப்படின்னா என்னென்னா மூல மொழிகள், மூல மொழிகள். அடுத்ததாக டார்கெட் லாங்குவேஜ் அப்படின்னா இலக்க மொழியியல். ஓகேங்களா? இலக்க மொழியியல். மூல மொழின்னு பார்த்தோன்னா சோர்ஸ் லாங்குவேஜ், அதுவே டார்கெட் லாங்குவேஜ்னா இலக்க மொழி. ஓகேங்களா? இலக்க மொழி. அப்படியே கீழே வந்தோன்னா இங்கே பாருங்கள் பாசிட்டிவ். பாசிட்டிவ்னா நேர்மறை, நெகட்டிவ் எதிர்மறை. ஓகேங்களா? மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அடுத்ததாக நியூட்ரல் நடுநிலை. நியூட்ரல்னா நடுநிலை. ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள் இப்போ பெரும்பாலும் எல்லாரும் யூஸ் பண்ணுற ஒரு டெக்னாலஜி. ஓகேங்களா? ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். எல்லாத்துக்கும் ஏஐன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா தமிழில் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, செயற்கை நுண்ணறிவு, செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ஓகேங்களா? அப்படியே கீழே வந்தோன்னா சேட் பாட். ஓகேங்களா? இதுவும் இப்போதைக்கு ட்ரெண்டிங்கான ஒரு டாபிக் தான் இது. ஓகேங்களா? சேட் பாட், சேட் பாட்னா தமிழில் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, உரையாடு செயலின்னு கொடுத்துட போகிறாங்க. நம்ம ஆப்ஷனில் செயலின்னு இருந்தால் செயலியே கரெக்டுன்னு நினச்சிட்டு செலக்ட் பண்ணிட்டு வந்துடுவோம். பட் ஆன்சர் பாருங்கள், உரையாடு இயலி. பாட்னா இயலி. ஓகேங்களா? சேட்னா உரையாடு, பாட்னா இயலி. ஓகேங்களா? ரெண்டு வார்த்தை இருக்குது. பாட்டுக்கு தமிழ் சொல் என்ன அப்படின்னு கேட்டாலும் இயலி வரும். ஓகேங்களா? இயலி. ஓகேங்களா? சேட்னா உரையாடுறது. ஓகேங்களா? அப்படி தான் இருக்கும். ஸோ உரையாடு இயலி, சேட் பாட்னா உரையாடு இயலி. ஓகேங்களா? அப்படியே கீழே வந்தோன்னா இது ஒரு கதை. ஓகேங்களா? ஃப்ரீ டைம் இருந்தால் வேணும்னா இதை வேணால் படித்து பாருங்கள். சிறப்பு தமிழ் புத்தகத்தில் கடைசி இயல். ஓகேங்களா? 12ஆம் வகுப்பு சிறப்பு தமிழ் புத்தகத்தில் கடைசி இயல். அடுத்ததாக பாருங்கள் மின்னூல். மின்னூல்னா இ புக். ஓகேங்களா? இ புக். அடுத்ததாக இ ரீடர், மின் படிப்பான்கள். ஓகேங்களா? இந்த இ புக்ஸ்லாம் படிப்போம்ல, இ ரீடர், கிண்டல் மாதிரியான டேப்லெட். ஓகேங்களா? இ ரீடர் அப்படின்னா மின் படிப்பான்கள். அடுத்ததாக எண்ம, டிஜிட்டல். ஓகேங்களா? டிஜிட்டல்னா எண்மம். அடுத்ததாக பாருங்கள் பிடிஎஃப்க்கு பிடிஎஃப்னே தான் இருக்குது. ஓகேங்களா? பிடிஎஃப்க்கு பிடிஎஃப்னே தான் இருக்குது. அடுத்ததாக HTML நம்ம நேற்றுக்கு வீடியோவிலே பார்த்துருந்தோம், அதே தான் இது. அடுத்ததாக இபப். ஓகேங்களா? இங்கே பார்ப்போம், பிடிஎஃப்க்கு பிடிஎஃப் தான். அடுத்ததாக பாருங்கள் HTML, மீயுரை குறியீட்டு மொழி அமைப்பு. ஓகேங்களா? மீயுரை குறியீட்டு மொழி. ஓகேங்களா? அப்படின்னா என்னென்னா HTML. அடுத்ததாக மின் மதிப்பு, இபப். ஞாபகம் வச்சுக்கோங்க, பதிப்பு. ஓகேங்களா? மின் பதிப்பு, இபப். ஓகேங்களா? இபப்னா மின் பதிப்பு. அப்படியே கீழே வரும். பிடிஎஃப்க்கு பிடிஎஃப் தான். ஓகேங்களா? பிடிஎஃப்க்கு பிடிஎஃபே தான் யூஸ் பண்ணுறாங்க.
அடுத்தது பாருங்கள், ஓப்பன் சோர்ஸ், இதுவும் நம்ம ஆல்ரெடி பார்த்தது. திறமூல தரம். ஓகேங்களா? திறமூல தரம். ஓகேங்களா? அப்படியே கீழே வந்தோம்னா இதில் எதுவும் பெருசாக இருக்காது, பெருசாக இதில் எதுவும் இருக்காது. ஓகேங்களா? அடுத்ததாக கலை சொற்களுக்கு போயிடுவோம். கலை சொற்கள் இதுலேயும் நிறைய கலை சொற்கள் கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் இப்போ பார்த்துருவோம். ஓகேங்களா? ஆக்சஸ். ஓகேங்களா? ஆக்சஸ், நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை ஆக்சஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த ஆக்சஸ்னால் என்னென்னா அணுக்கம். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆக்சஸ் அப்படின்னா என்னென்னா அணுக்கம். ஆக்டிவ் செல் இயங்கு கலன். அடுத்ததாக அலைன்மெண்ட். அலைன்மெண்ட்னா இசைவு. பைனரி கோட். ஓகேங்களா? பைனரி ஆல்ரெடி நம்ம நேற்றுக்கு வீடியோவில் பார்த்துருந்தோம். பைனரினா இரும முறை. ஓகேங்களா? பைனரி கோடுன்றதுனால இரும குறிமுறை ஞாபகம் வச்சுக்கோங்க. இரும குறிமுறை, கோட்னா என்ன? குறிமுறை. அடுத்ததாக பிட்மேப். பிட்மேப்னா நுண்படம். இதெல்லாம் கேட்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இல்லை. அடுத்ததாக குக்கி. ஓகேங்களா? குக்கினா என்ன? நினைவி. ஓகேங்களா? நம்ம அந்த கிளியர் கேட்சி குக்கிலாம் கிளியர் பண்ணுவோம். ஓகேங்களா? அந்த குக்கி தான் இது. ஓகேங்களா? நினைவி, குக்கினா நினைவி. கிராப் செதுக்கு. ஓகேங்களா? நம்ம 9ஆம் வகுப்பு புத்தகம்னு நினைக்கிறேன். கிராப்னா செதுக்கின்னு இருக்கும். ஓகேங்களா? செதுக்கி. ஓகேங்களா? கிராப்னா செதுக்கி. கர்சர். ஓகேங்களா? நம்ம மவுஸ் வச்சு யூஸ் பண்ணும்போது ஒரு சின்ன ஏரோ மார்க் வருங்களா, கர்சர், அதான் சுட்டி. டெஸ்க்டாப் முகத்திரை. இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த கிராப்பு, கர்சரு, டெஸ்க்டாப் கூட இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? முகத்திரை. அடுத்ததாக டிவைஸ் கருவி. டிஸ்க் டிரைவ். ஓகேங்களா? இது கூட இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. டிஸ்க் டிரைவ் வட்டு இயக்கி. டிஸ்க்னா வட்டு. ஓகேங்களா? டிரைவ்னா இயக்கி, வட்டு இயக்கி. டவுன்லோட் பதிவிறக்கம். ட்ரம் ஸ்கேனர், நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் ஸ்கேனர்னா வருடின்னு. ட்ரம்முக்கு என்ன வந்திருக்கு? உருளைன்னு வந்திருக்கு. ஓகேங்களா? அப்போது உருளை வருடி. அடுத்ததாக இ புக் மின்னூல், இமெயில் மின்னஞ்சல், ஃபோல்டர், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபோல்டர் கோப்புரை, ஃபைல் கோப்பு, இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஃபோல்டர்னா கோப்பு உரை. ஓகேங்களா? ஃபோல்டர்னா கோப்பு உரை, ஃபைல்னா கோப்பு. ஓகேங்களா? இது அலுவலகம் சார்ந்த கலை சொற்களில் இந்த இதுவை கேட்பாங்க. ஓகேங்களா? இந்த ஃபைல்னா என்னன்னு கேட்பாங்க. ஃபைல்னா கோப்பு. அடுத்ததாக கிராஃபிக். கிராஃபிக்னா வரையியல் வரைகலை. இதுவும் பார்த்து வச்சுக்கோங்க, இதை கேட்குறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். கிராஃபிக்னா வரையியல் வரைகலை. ஓகேங்களா? வரையியல் வரைகலை. அடுத்ததாக ஹார்ட் டிஸ்க் வன்வட்டு. நம்ம ஹார்ட்வேர்னா வன்பொருள்னு பார்த்துருந்தோம். ஓகேங்களா? அதே மாதிரி தான் ஹார்டு டிஸ்க்கு, டிஸ்க்குனா வட்டு. ஓகேங்களா? அப்போ வன்வட்டு. ஹோம் பேஜ் முகப்பக்கம். ஐகான் உருவச்சின்னம் பட உரு. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐகான்னா என்ன? உருவச்சின்னம் அல்லது பட உரு. இன்ஸ்டால் நிறுவு. இட்டாலிக் டெக்ஸ்ட். ஓகேங்களா? இட்டாலிக் டெக்ஸ்ட் அப்படின்னா சாய்வெழுத்து. இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இட்டாலிக் டெக்ஸ்ட்னா சாய்வெழுத்து. கீவேர்ட் குறிப்பு சொல். அடுத்ததாக லேப்டாப் கம்ப்யூட்டர். நம்ம வெறும் லேப்டாப் லேப்டாப்னு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் சரியான வார்த்தை லேப்டாப் கம்ப்யூட்டர் அப்படின்னா மடிக்கணினி. ஓகேங்களா? அடுத்ததாக லே அவுட் தளவமைப்பு, லே அவுட் தளவமைப்பு. அடுத்ததாக லாகின். ஓகேங்களா? லாகின்னா உட்புகு, லாக் அவுட்னா வெளியேறு. ஓகேங்களா? மேக்ஸிமம் இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அடுத்ததாக மெனு பட்டியல். இன்பாக்ஸ் செய்தி பெட்டி, ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்பாக்ஸ் செய்தி பெட்டி. அவுட் பாக்ஸ் செல் மடல், இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்பாக்ஸு அவுட் பாக்ஸ் ரெண்டுத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்பாக்ஸ்னால் செய்தி பெட்டி, அவுட் பாக்ஸ்னால் செல் மடல். ஓகேங்களா? செல் மடல், நம்ம செல் மடல். ஓகேங்களா? அடுத்ததாக ரீஸ்டோர் மீளவை மீள்வி. ஓகேங்களா? திரும்ப நம்ம ஏதாச்சும் ஒன்று டெலீட் பண்ணிட்டோம்னா திரும்ப ரெஸ்டோர் பண்ணுவோம். ஓகேங்களா? அதே தான் ரீஸ்டோர்னா என்னென்னா மீளவை மீள்வி. அடுத்ததாக சேவ், சேவ்னா சேமி. அடுத்ததாக சேவ் எஸ் என சேமி. இப்போ நம்ம வேர்டோ ஏதோ ஒரு சாஃப்ட்வேர், ஓகேங்களா, எம்எஸ் வேர்டோ இல்லை பவர் பாயிண்ட்டோ ஏதோ ஒன்று சேவ் பண்ணனா இருக்கிற ஃபைல்லே அப்படியே மாடிஃபை ஆகி அப்படியே நம்ம என்ன பண்ணியிருக்கோமோ சேவ் ஆகிடும். அதுவே சேவ் ஆஸ்ன்னு கொடுத்து சேவ் பண்ணோன்னா நமக்கு என்ன ஃபார்மேட்டில் வேணுன்றதையும் சேவ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்போ சேவ் ஆஸ்னால் என்னென்னா என சேமி. டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. சேவ்னா வெறும் சேமி, சேவ் ஆஸ்னா என சேமி. நீங்கள் ஒரு ஃபைலை மாற்றுறீங்கன்னா வேர்டில் வேணுமா அல்லது பிடிஎஃப்ல வேணுமா, ஓகேங்களா, இந்த மாதிரி நம்ம எதில் வேணுமோ சேமிச்சுக்கலாம். ஓகேங்களா? அது வந்து சேவ் ஆஸ். அடுத்ததாக சர்ச் தேடு தேடல். சென்சார், இது ஞாபகம் வச்சுக்கோங்க. சென்சார் உணரி, சென்சார்னா உணரி. அடுத்ததாக ஷோ. ஓகேங்களா? ஷோனா என்ன? காண்பி. ஷோனா காண்பி. அடுத்ததாக ஷட் டவுன். ஓகேங்களா? அணை அல்லது மூடு, அணை மூடு. அடுத்ததாக சைன் இன். பாருங்க வித்தியாசமாக இருக்குது. புகுப்பதிகை, சைன்இன். இல்லை இந்த மாதிரி சிம்பிளாக கேட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. சைன்இன் அப்படின்னா புகுப்பதிகை, புகுப்பதிவு. ஓகேங்களா? புகு பதிகை அல்லது புகுப்பதிவு. சைன் அவுட் வெளியேறு. சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர் பார்த்த மாதிரி சாஃப்ட்வேர் மென்பொருள். வைப்ரேட்டிங் அலர்ட் அதிர்வு உணர்த்து, அதிர்வு உணர்த்து. வீடியோ பிளாக் காணொலி வலைப்பதிவு, காணொலி வலைப்பதிவு. வீடியோ கிளிப்ஸ், ஓகேங்களா, ஞாபகம் வச்சுக்கோங்க. வீடியோ கிளிப்ஸ் நிகழ்படங்கள். பாருங்கள் வித்தியாசமாக இருக்குது. நம்ம வீடியோக்கு வீடியோனே தமிழில் எழுதுவோம், இல்லை வீடியோக்கு வீடியோ அப்படின்னு எழுதுவோம். ஆனால் பாருங்கள் வீடியோனா என்னன்னு கொடுத்துருக்காங்க கீழே, ஒலிதம். ஓகேங்களா? வித்தியாசமான வார்த்தை. வீடியோ கிளிப்ஸ்னால் நிகழ்படங்கள். ஓகேங்களா? வீடியோ கிளிப்ஸ், ஓகேங்களா, நிகழ்படங்கள். அதுவே வீடியோனா பாருங்கள் ஒலிதம். காணொலி கொடுக்காம ஒலிதம்னு கொடுத்துட்டா நம்மளா கன்ஃபியூஸ் ஆகிடுவோம். ஓகேங்களா? அதனால் ரெண்டுத்தையும் பார்த்து வச்சுக்கோங்க. வீடியோனா என்ன? ஒலிதம் அல்லது காணொலி. வாய்ஸ் மெயில், ஓகேங்களா, குரல் அஞ்சல். வாய்ஸ் மெசேஜ் குரல் செய்திகள். வாய்ஸ் ரெக்கக்னிஷன், ஓகேங்களா, குரல் அறிதல். வால்பேப்பர் முகப்பு படம்.
ஓகேங்களா? அடுத்ததாக விண்டோ சாளரம், ஒயர்லெஸ் பார்த்துக்கோங்க கம்பி இல்லா. ஓகேங்களா? இதெல்லாம் முக்கியமாக வித்தியாசமாக இருக்கிறது வீடியோ ஒலிதம். ஓகேங்களா? அடுத்ததாக வீடியோ கிளிப்ஸ் கூட நிகழ்படங்கள். அடுத்ததாக சைன்இன் புகுப்பதிகை அல்லது புகுப்பதிவு. அடுத்ததாக சென்சார் உணரி, சேவேஸ் என சேமி. ஓகேங்களா? அப்படியே இங்கே வந்தோன்னா இட்டாலிக் டெக்ஸ்ட்னா சாய்வெழுத்து, ஐகான் உருவச்சின்னம் பட உரு. அடுத்ததாக ஃபைல் கோப்பு, ஃபோல்டர்னா கோப்பு உரை. ஓகேங்களா? அடுத்ததாக டிஸ்க் டிரைவ் வட்டு இயக்கி, டிவைஸ். ஓகேங்களா? இது தேவையில்லை. டெஸ்க்டாப் டிவைஸ்லாம் கேட்டால் நார்மலாக எல்லோரும் போட்டுருவீங்க. ஓகேங்களா? டிவைஸ்னால் கருவி. அடுத்ததாக டெஸ்க்டாப். ஓகேங்களா? அடுத்ததாக டெஸ்க்டாப்புக்கு முகத்திரை, கர்சர் சுட்டி, கிராப் செதுக்கு அல்லது செதுக்கி, குக்கி இதுவும் இம்பார்ட்டன்ட், நினைவி. குக்கினா என்ன? நினைவி. பிட்மேப் நுண்படம். ஓகேங்களா? இதுவும் இம்பார்ட்டன்ட். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிறப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கிற மேக்ஸிமம் ஓகேங்களா எல்லாமே நம்ம கவர் பண்ணிட்டோம். கணினி சார்ந்த கலை சொற்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். ஓகேங்களா? கணினி சார்ந்த கலை சொற்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் இன்னும் வேறு எங்கெங்கே இருக்குன்னு பார்த்து அதையும் நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? இந்த டாப்பிக்கை இதை பார்த்தா மட்டும்தான் நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். ஓகேங்களா? கோப்புகள், கடிதங்கள் இதுக்கெல்லாம் எங்கே சோர்ஸ் இருக்குன்னே தெரியல. ஓகேங்களா? மேக்ஸிமம் கேள்விகள் இதிலிருந்து தான் வரும். ஆங்கிலம் மற்றும் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள். இது நார்மலாக நம்ம இருக்கிற கலை சொற்கள் எல்லாத்தையும் பார்க்கணும். இதுக்கு அடுத்ததாக பயன்பாட்டில் உள்ள ஆங்கில சொற்களை மொழிபெயர்த்தல்னு சொல்லிட்டு தான் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ பயன்பாட்டில் நம்ம அதிகமாக ஓகேங்களா கம்ப்யூட்டர் சார்ந்த சாதனங்களை பயன்படுத்துறதால இந்த மாதிரியான வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம இப்போ டீட்டெயிலாகவே பார்த்து முடிச்சிட்டோம். இன்னும் வேறு எங்கெங்கே இருக்குன்னு பார்த்து அதையும் பார்த்துடலாம். ஓகேங்களா? சிறப்பு தமிழ் புத்தகத்தில் கணினி சார்ந்த கலை சொற்கள் 11ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் புத்தகத்துக்கு ஃபுல்லாகவே பார்த்துட்டோம். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் வேறு கண்டென்ட்டை பார்ப்போம். வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டாபிக் வேணும்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வீடியோ சார்ந்த கருத்துக்கள் ஏதாவது இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.